தனியார் கிளினிக்குகளில் இலவச சிகிச்சைக்கு அரசு உதவி புரிகிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பி நாற்பது பிரிவை சேர்ந்த S T R உதவித்தொகை பெறுநர்கள் தனியார் கிளினிக்குகளில் இலவச சிகிச்சை பெறலாம். கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் மடானி மருத்துவ திட்டத்தின் வழி Malaysia முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனியார் கிளினிக்குகளில் S T R உதவித்தொகை பெறுநர்கள் இலவச சிகிச்சை பெறலாம். தற்போது நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து பகுதிகளில் உள்ள தனியார் கிளினிக்குகளில் S T R உதவித்தொகை பெறுநர்கள் இலவசமாக சிகிச்சை பெறலாம். மருத்துவருக்கான கட்டணம், பரிசோதனைகள், மருந்துகள் ஆகியவற்றுக்கு S T R உதவித்தொகை பெறுநர்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை. தனியார் கிளினிக்குகளில் சிகிச்சை பெறும் ஒரு குடும்பத்திற்கு தலா இருநூற்று ஐம்பது ரிங்கிட், தனித்து வாழும் மூத்த குடிகளுக்கு நூற்று இருபத்தைந்து ரிங்கிட், திருமணம் ஆகாதவர்களுக்கு எழுபத்தைந்து ரிங்கிட் என அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. இந்த சலுகை ஓராண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும். புரோடெக் ஹெல்த் அகப்பக்கத்தில் S T R உதவித்தொகை பெறுநர்கள் தங்களது தகுதியை சரிபார்த்து கொள்ளலாம்.